ஸ்தோத்திரம் அப்பா உண்மை துதிக்கிறோம் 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 கர்த்தாவே இந்த காலை வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா இயேசுவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரை துதிக்கு பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம் எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் இருக்கிற எல்லா குற்றம் குறைகள் மீறுதல்களை தயவாய் மன்னித்து உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நன்றி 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 என்று துதிக்கிறேன் நல்லவரே நல்லவரேவும் நன்மைகளை நினைக்கிறேன் நன்றி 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 என்று துதிக்கிறே நல்லவரேவும் நன்மைகளை நினைக்கிறேன் நன்றியா என்னை அணைக்கிறி தாங்கி தாங்கி வழி நடத்தி மகிழ்கின்றி தகுதி இல்லா அடிமை என்னை அணைக்கிறி தாங்கி தாங்கி வழி நடத்தி மகிழ்கின்றி அதிசயங்கள் ஆயிரம் அன்பரேவும் கரங்களிலே அதிசயங்கள் ஆயிரம் அன்பரேவும் கரங்களிலே நன்றி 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 என்று துதிக்கிறேன் துதிக்கிறே நன்மைகளை நினைக்கிறேன் பயன்படுத்தி வருகின்றே கதறி அழுத நேரமெல்லாம் தூக்கி நீ கருவியாக பயன்படுத்தி வருகின்றேன் கண்மணி போல் காப்பவரே கைவிடாமல் மேய்பவரே கண்மணி போல் காப்பவரே கைவிடாமல் நன்றி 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 என்று துதிக்கிறே நல்லவரேவும் நன்மைகளை நினைக்கிறேன் நன்றி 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 என்று துதிக்கிறே நல்லவரேவும் நன்மைகளை நினை யோவான் நான்காவது அதிகாரம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழாவது வசனங்கள் லெட்ஸ் டர்ன் அவர் பைபிள்ஸ் டு ஜான் சாப்டர் ஃபோர் வர்சஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் அண்ட் ஃபார்ட்டி செவன் பின்பு இயேசு தாம் தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள காணாவூருக்கு மறுபடியும் வந்தார் அப்பொழுது கப்பர் நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாக இருந்தான் இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினாலே அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான் இங்கே பார்க்கிறோம் ஏசு தாம் திராட்சரசமாக்கின கானா ஊருக்கு மறுபடியும் வந்தான் ஏற்கனவே ஒரு முறை அவர் அதிசயத்தை செய்தார் அவர் மறுபடியும் வந்தது மறுபடியும் அதிசயத்தை செய்வதற்காக இயேசு எங்கெல்லாம் வந்தாரோ அங்கே அவர் அவர் அதிசயங்களை செய்து ஜனங்களுடைய வேதனைகளை நீக்கி அவர்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்தார் என்று நம்ம பார்க்கிறோம் அங்கே பார்க்கிறோம் தன் மகன் மரண அவஸ்தையாக இருந்தபடினாலே அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான் அங்கே இயேசு வந்தாரா அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் அப்பொழுது இயேசு அவனை நோக்கி நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார் அதற்கு ராஜாவின் மனுஷன் ஆண்டவரே என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும் என்றான் இயேசு அவனை நோக்கி நீ போகலாம் உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார் அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான் உன் இயேசு வந்து கூட வந்து அந்த மகன் மேலே கையை வைத்தெல்லாம் சுகத்தை கொடுக்கல அவருடைய வார்த்தையை மட்டும் அனுப்பினார் என்று நம்ம பார்க்கிறோம் சங்கீதம் நூற்றி ஏழு இருபது வில் டேர்ன் ஓவர் பைபிள்ஸ் டூ சாம் ஹண்ட்ரட் அண்ட் செவன் அண்ட் வேர்ஸ் ட்வெண்ட்டி அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் இங்கே நம்ம பார்க்குறோம் மகன் வந்து எப்படி இருக்கிறான்னா மரண அவஸ்தையாக இருக்கிறான் அந்த நேரத்தில் கர்த்தர் வந்து அவர் வந்து அவரே வந்து அதை செய்யலைன்னாலும் தம்முடைய வசனத்தை அவர் அனுப்பி அவர் குணமாக்குகிறதே இந்த சம்பவத்தில் நம்ம வாசிக்கிறோம் அவன் நம்பி கர்த்தர் சொன்ன வார்த்தையை நம்பி அவன் சென்றான் என்று பார்க்கிறோம் அந்த ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் அப்பொழுது எந்த மணி நேரத்திலே குணமுண்டாயிற்று என்ற விசாரித்தான் அவர்கள் நேற்று ஏழாம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்றார்கள் உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள் இயேசு யூதேயாவிலிருந்து கலீலேயாவுக்கு திரும்பி வந்த பின்பு ஏசு இது அவர் செய்த இரண்டாம் அற்புதம் ஃபர்ஸ்ட் வந்து ஹி மேட் ஹி சேஞ்ச் வாட்டர் இன் டு ஒயின் செகண்ட் ஹி ஹீல் த மேன் அந்த மரண அவஸ்தையாக இருக்கிற அந்த மகனை வார்த்தை அனுப்பி குணமாக்கினார் அந்த யோவன் ஐந்து பதினொன்றுலேயும் நம்ம வாசிக்கிறோம் அந்த பெத்தஸ்தான் என்ற குளத்தில் முப்பத்தி எட்டு வருடமாக வியாதியாக இருக்கிறாங்க அவரையும் எப்படி சொஸ்தமாக்கினார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக என்னை சொஸ்தமாக்கினவர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று எனக்கு சொன்னார் இப்போ இயேசுவோடைய வார்த்தையில் அவ்வளோ ஒரு வல்லமை இருக்கிறது நம்ம வந்து கர்த்துடைய வார்த்தையை நம்ம வந்து படிக்கும் பொழுதும் காதலை கேட்கும் பொழுதும் அதை சாதாரண ஒரு வார்த்தையாக நம்ம எடுத்துக்கொள்ளாமல் அவைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக அவருடைய வார்த்தைகள் இருக்கிறது அதனால் த வேர்ட்ஸ் தட் ஐ ஸ்பீக் அண்ட் டு தே ஆர் ஸ்பிரிட் அண்ட் தே ஆர் லைஃப் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கர்த்துடைய வார்த்தையை விசுவாசிக்கிறோமோ அவைகள் நமக்கு ஜீவனாகவே இருக்கிறது என்று பார்க்கிறோம் முப்பத்தெட்டு வருடம் வியாதியாக இருக்கிறது ஆண்டவருக்கு ஒரு பெரிய காரியம் அல்ல சாகும் தருவாயில் இருக்கிறவனுக்கும் இருக்கிற மனுஷனியும் சரி எத்தனை காலமாக அவன் வந்து வியாதியாக இருந்தாலும் சரி ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கும் வல்லமை உள்ளதாக இருக்கிறது நம்ம விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய மகிமையை நாம் காண்போம் ஸ்தோத்திரம் அப்பா உம்மை துதிக்கிறோம் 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 அப்பா அண்ட ஒரே அந்த ராஜாவின் மனுஷன் அன் மகன் கர்த்தாவே இயேசுவே ஸ்வத்திரம் மரண அவஸ்தையாக இருந்த அந்த வேலையிலே உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று நீ சொன்னப்பா அந்த வார்த்தையின் படியே கர்த்தாவே அந்த மணி நேரத்திலே அவன் அந்த மகனுக்கு அண்ட ஒரே பரிபூர்ண சுகம் கிடைத்தது போல எப்பொழுதும் கூட கர்த்தாவே அண்ட ஒரே யார் யார் கர்த்தாவே மரணப்படுக்கையிலே ஆண்ட ஒரே ஸ்தோத்திரம் ஜீவனுக்காக போராடி கொண்டிருக்கிறார்களோ ஆண்ட ஒரே ஸ்தோத்திரம் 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 அப்பா உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் நீ பிழைத்திரு என்று சொல்லி சொல்லிக் இந்த வார்த்தையை நீ அனுப்பும்படி செபிக்கிறோமப்பா உயிர்ப்பிக்கும்படி செபிக்கிறோமாண்டரே ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அழிவுக்கு தப்புவிப்பீராக உன்னுடைய நாமம் மகிமைப்படட்டும் ஏசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவலமே அவருடைய பிரசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்த செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹேவ் அ குட் டே கார்ட் பிளஸ்